சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்கள் சங்கத்தினர் அரசு நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு தங்கள் போராட்டத்தின் வீரியத்தை குறைத்துக் கொள்வதாகவும், ஆனால் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை மாநில கல்வித்துறை அலுவலக வளாகத்தில் போராட்டத்தை தொடர்வோம் என்று தெரிவித்திருக்கின்றனர்.
ஊதிய முரண்பாடு சார்ந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான செய்வதற்கான முயற்சிகளை, தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களுடைய இந்த அகிம்சை வழியிலான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து இருப்போம். விரைவில் எங்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலையிட்டு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். நிச்சயமாக இந்த புத்தாண்டின் பரிசாக ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்தாங்க. அதற்கடுத்து தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளுக்கு இந்த இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு களையப்பட்டதுன்ற ஒரு வாக்கை நிச்சயமாக அதை சரி செஞ்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் நிற்கிறோம். ஓரிரு நாளில் இதற்கான ஒரு தீர்வு எட்டப்படும். பேச்சுவார்த்தை சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாளில் இந்த பிரச்சனை முடிவடையும்.
அப்போ இப்போ கண்டினியூவாக அந்த போராட்டம் நம்ம தொடர்றோமா? ஏன்னா
நாங்கள் மிக தீவிரமாக போராட்ட களத்தில் இல்லாமல் நாங்கள் எப்பயும் போல் போராட்ட களத்துக்கு வர்றோம். டிபிஐ வளாகத்தான் வருவோம். எங்கள் மீது காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் வந்து தீவிரவாதியோ குற்றவாளிகளோ ஒரு வேற ஏதாவது தவறான விஷயங்கள் செய்தவர்கள் கிடையாது. உத்தரவாக மாறுது. அவர்கள் அதை செய்யாத வரை நாங்களும் கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டோம். காவல்துறையினருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த போராட்ட களத்தை விட்டு வெளியில் போக மாட்டோம். விரைவில் தீர்வு வரும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்போ போராட்டம் தீவிரமா இருக்காது, நார்மலா இருக்கும்னா எப்படி சார் இருக்கு தமிழ்நாடு?
நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி டிபி வளாகத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். அரசு அதற்கான ஒரு முடிவை எடுக்கும் வரை நாங்கள்.